கீரை பொரியலுக்கு ஒரு கைப்பிடி வறுத்த வேர்க்கடலை, வறுத்த எள், தேங்காய் இதெல்லாம் வாணலியில் 2 நிமிஷம் மிதமான தீயில வதக்கிக்கலாம். வதக்கி எடுத்து ஆற வச்சுக்கலாம். இதில் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் போட்டு இதை கலந்து விடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மிளகாத்தூள் போட்டால் போதும். இதை ஆற வச்சு அரைச்சிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கலாம். நான் தண்டுக்கீரை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நறுக்கி வச்ச தண்டுக்கீரையை இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 3 நிமிஷம் வதக்குனா இது எல்லா கீரையும் சுருண்டு வரும். லேசாக தண்ணி தெளிச்சுக்கலாம். வாரத்தில் தினமுமே கீரை சேர்த்துக்கிறது நமக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதனால் டெய்லி ஏதாவது ஒரு டைம்ஸ் மீல்ஸில் கீரை இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டா அது நமக்கு தேவையான நியூட்ரியன்ஸ் அதிலேயே கிடைக்குது. கீரை நல்லா சுருள வதங்கட்டும். நான் வந்து தண்டுக்கீரை போட்டிருக்கேன். இதில் இதுக்கு பதிலாக நீங்கள் பாலக்கீரை, முருங்கைக்கீரை, எந்த கீரை வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ பொரியலுக்கு ஆயில் விட்டு அதில் ஜீரகம் பொரிச்சிருக்கேன். மிக்சட் வெஜிடபிள் பொரியல். நான் அன்றைக்கி அதில் ஆனியன் கொஞ்சமாக ஸ்லைஸ் பண்ணி ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆனியன் போடுறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஆனியன் அளவு போட்டுக்கோங்க. நான் கம்மியாக போடணும்னு நினச்சதுனால குறைவாக போட்டிருக்கேன். இதில் இப்போ நறுக்கி வச்ச பூண்டையும் சாப் பண்ணது கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதெல்லாம் வதங்கட்டும். ஜீரகம், தேங்காய், பூண்டு இதை மூணையும் வதக்கிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச காம்பினேஷனில் வெஜிடபிள் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி மஷ்ரூம், ஸ்வீட் பொட்டேட்டோ, பொட்டேட்டோ இதெல்லாம் தான் இந்த வெஜிடபிள்ஸ் தான் இன்றைக்கி போடுறேன். மஷ்ரூமை கழுவிட்டு ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். மஷ்ரூம் அதிக நேரம் குக் பண்ண தேவைப்படாது. அதனால் 3லேருந்து 5 நிமிஷம் மிதமான தீயில வதக்கும் போது அதிலேயே அது வெந்துடும். மஷ்ரூமில் நிறைய கால்சியம் இருக்குது. இது வந்து குக் பண்ண குயிக் டைமில் ஆகிறதுனால மஷ்ரூம். அப்புறம் ஒரு டொமேட்டோவை நறுக்கி இதோட சேர்த்துருக்கேன். டொமேட்டோ குழையக்கூடாது, முழுசு முழுசாக பெரிய க்யூப்ஸாக போட்டு இதோட வதக்கிக்கலாம். இது பொரியல் மாதிரி பண்ணுறதுனால டொமேட்டோ நிறையா குழையாமல் தோல் சுருங்காத வரைக்கும் வதக்குனா போதும். இதெல்லாம் சுருண்டு வதங்கி வந்துருச்சு. இப்போது இதில் நான் ஆவியில் வேக வச்ச பொட்டேட்டோ க்யூப்ஸும் ஸ்வீட் பொட்டேட்டோ க்யூப்ஸும், நான் ஒரு 3 பொட்டேட்டோவும் 2 ஸ்வீட் பொட்டேட்டோவும் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இது வந்து இந்த கிரேவியாக வேணாம், பொரியலாக நிறையா எடுக்கலாம்னு நினைக்கிறதுனால தண்ணியே இதில் அதிகம் ஊற்றலை. தண்ணி தெளித்து தான், ரொம்ப ட்ரையாக இருந்தால் தண்ணி தெளிச்சுக்கலாம், இல்லைன்னா தண்ணியே தேவையில்லை. இது ரெண்டும் ஆவியில் வெந்துட்டதுனால அதிக நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இது கொஞ்ச நேரம் எல்லாத்தையும் கலந்து விடலாம்.
இதில் potato, sweet potato, tomato, mushroom இது எல்லாமே ஈஸியாக குக் ஆயிரும். இது ஆல்ரெடி ஸ்டீம் பண்ணதுனால பொட்டேட்டோ சீக்கிரமாக அதிக நேரம் குக் ஆக தேவையில்லை, குயிக்காக பண்ணிடலாம். இப்போ நான் அந்த கீரைக்கு அரைச்சி வச்சேன் இல்லையா, அந்த அரைப்பு தேங்காய் அரைப்பை கீரையில் போட்டு வதக்கி எடுத்துடலாம். இப்போ கீரை தோரன் ரெடி ஆயிடுச்சு. அந்த அரைப்பில் பாதி அரைப்பை வந்து இதில் போட்டுக்கிறேன். அந்த தேங்காய் அரைப்பை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி கீரை எடுத்துட்டால் கீரை தோரன் ரெடி ஆயிரும். மீதி அரைப்பை இந்த வெஜிடபிள்ஸோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா காரத்துக்கு கொஞ்சமாக மிளகுத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன்லேருந்து காரத்துக்கு நீங்கள் குறைச்சி கூட போட்டுக்கலாம். இது எல்லாம் கலந்து விட்டோன்னே இந்த மிக்சட் வெஜிடபிள் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதில் பன்னீரை வந்து துருவி இதோடு சேர்த்துக்கிறேன். பன்னீரை துருவி இதோடு சேர்க்கும் போது அது அதிக நேரம் வதங்க தேவையில்லை. கடைசியாக இறக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் முன்னாடி பன்னீரை சேர்த்து துருவி இதோடு வதக்கிக்கலாம். இப்போ இது இந்த இதில் கொத்தமல்லி தலையை சாப் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இந்த மிக்சட் வெஜிடபிளில் எந்த சாஸ் எதுவுமே போடலை, வேறு ஆர்டிஃபிஷியல் ஸ்பைசஸ் எதுவும் போடல. இதை வந்து சப்பாத்திக்குள்ளே ரோல் பண்ணி கொடுக்கலாம் பசங்களுக்கு, இல்லை ப்ரெட்டுக்குள்ளே வச்சு சாண்ட்விட்சாக கொடுக்கலாம், இல்லை வெறும் பொரியலாக இதை மட்டுமே சாப்பிட்லாம். ரைஸ் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு நான் இன்றைக்கி கொஞ்சமாக தயிர் சாதத்தோடு இந்த கீரை தோரன், இந்த மிக்சட் வெஜிடபிள் பொரியல் எடுத்துக்கிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.